இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர எதிர்நீச்சல் டூ serial கதை எதிர்பார்த்தபடி இல்லை அப்படின்னாலும் இந்த நாடகத்தை பார்க்காம தவிர்க்க முடியல அப்படின்னு மக்கள் சலிப்போட பார்த்துட்டு வராங்க. அதாவது விட்டுட்டு போகவும் முடியல, கூட வச்சுக்கவும் முடியல அப்படின்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே போலதான் எதிர்நீச்சல் சீரியலும் பார்க்காமையும் இருக்க முடியல, பார்க்கவும் முடியல அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி கதை நகர்ந்துட்டு வருது. அப்படிப்பட்ட இந்த சீரியல்ல குணசேகரன் கொடுக்கிற டார்ச்சரை நான்கு மருமகள்கள் அனுபவிச்சுட்டு எப்படியாவது சொந்த காலில் நின்று ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு போராடிட்டு வராங்க. தற்பொழுது இந்த நான்கு மருமகள் வாங்குற ஒரு நாள் சம்பள விவரம் இப்போ வெளியாகி இருக்கு. இதை பத்தி தற்பொழுது இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல நக்கல் ராணியாகவும் கேலியும் கிண்டலும் பண்ணி நடிப்புல பின்னி பெடல் எடுக்கிற நந்தினி வாங்குற ஒரு நாள் சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய். இருக்கிறதுலயே இவங்க மட்டும்தான் அதிகமா சம்பளத்தை வாங்கிட்டு வராங்க. அதுக்கு காரணம் சன் டிவில பிரியமானவளே அப்படின்ற serial மூலமா அறிமுகமாகி பல சீரியல்கள்ல நடிச்சு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றதுனால நந்தினி அப்படின்ற ஹரிப்பிரியாவுக்கு சம்பளம் அதிகம். அடுத்ததா வரலாறு, ஃபைவ் ஸ்டார் மற்றும் ஆட்டோகிராஃப் படம் மூலமா பிரபலமான கனிகா டப்பிங் மற்றும் சில பாடல்களையும் பாடியிருக்காங்க. அந்த வகையில serial மூலமா ஈஸ்வரி கதாபாத்திரத்துல நுழைஞ்சவங்களுக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. அதனால ஈஸ்வரி அப்படின்ற கனிகாவுக்கு ஒரு நாள் சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய். இவங்களை தொடர்ந்து பரதநாட்டியத்துல மக்களை கவர்ந்து serial மூலமா பரிச்சயமான பிரியதர்ஷினி அப்படின்ற ரேணுகாவுக்கு ஒரு நாள் சம்பளம் பதினான்காயிரம் ரூபாய். மேலும் இதுல ஹீரோயினா ஜனனி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர பார்வதிக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. இருக்கிறதுலயே இவங்களுக்கு தான் கம்மியான சம்பளம். இவங்களையெல்லாம் ஓவர்டேக் பண்ற விதமா குணசேகரன் அதிக சம்பளம் வாங்குறாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.